அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் பித்ரு தோஷம் போக என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், அமாவாசை திதியை தொடங்கக்கூடிய நேரம் என்ன, முடியக்கூடிய நேரம் என்ன, வைகாசி மாத அமாவாசை நாளில் நம்ம என்ன விஷயத்தை கடைபிடிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள தகவல்களை கொடுக்குங்க. வீட்டில் எப்போவுமே சின்ன சின்ன சண்டை சச்சரவு, மன அழுத்தம், குடும்பத்தில் அமைதி இல்லாத சூழ்நிலை, குடும்பத்தில் எப்பொழுதுமே கஷ்டமான சூழ்நிலை இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. அதே போல் ஜோதிட ரீதியாகவும் நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகாசி மாத அமாவாசை பார்த்திங்கன்னா ஜேஷ்டா அமாவாசைன்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாள் ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாங்க. இந்த நாளில் தான் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் வட் சாவித்ரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தி விரதம் இரண்டுமே கொண்டாடப்படுது, தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை நாள் வைகாசி அமாவாசை வருதுங்க. அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய திதியாகவும் சொல்லலாங்க. ஒரு வருஷத்தில் வரக்கூடிய அமாவாசைகளில் ஆடி, தை மற்றும் மகாயால அமாவாசைகள் மட்டும் இல்லாமல் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் மிகவும் முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஜேஷ்டா அமாவாசைன்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஜேஷ்டா அமாவாசை நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாகவும் சொல்லலாங்க. எனவே இந்த நாளில் பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி பூஜை செய்வது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. அன்றைய நாளில் சனி தேவரின் ஜெயந்தி. எனவே ஜேஷ்ட அமாவாசை நாளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், கருப்பு எள் போன்றவற்றை சமர்ப்பணம் செய்யலாங்க. அதே போல் சனி பகவானுடைய மந்திரத்தை உச்சரிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. வைகாசி அமாவாசை நாளில் அரச மரத்துக்கின் வேருக்கு தண்ணீர் ஊற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வருஷம் ஜேஷ்ட அமாவாசை மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. மே இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினொன்று முப்பத்தி ஒரு மணிக்கு திதி தொடங்கி மே இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது ஒன்பது மணி வரை அமாவாசை திதி இருக்குதுங்க. வைகாசி அமாவாசை பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையிலும் முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் இணைந்து வருதுங்க. இது மிகவும் சிறப்புக்குரியதாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் வட் சாவித்ரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தி விரதம் கடைபிடிக்கப்படுதுங்க.
இந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் புனித நதிகளில் நீராடி தியானம் செய்வது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. அதே போல் தானம் கொடுப்பதன் மூலமாக அளவற்ற அருள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் அன்றைய நாளில் கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் அளவற்ற பலன்களை கொடுக்குங்க. இந்த நாளில் எந்த ஒரு தான தர்மம் கொடுத்தாலும் அளவில்லாத ஒரு புண்ணிய பலன்களை கொடுக்குங்க. இந்த ஜேஷ்டா அமாவாசை நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வருவதால் அன்றைய நாளில் பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி பூஜை செய்வது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் செய்யப்படும் தர்ப்பணம், பித்ரு பூஜை ஆகியவற்றால் முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களின் ஆத்மா நம்மை வாழ்த்தும் போது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பித்ரு தோஷ பாதிப்புகளும் குறைந்து துன்பங்கள் அனைத்துமே நீங்கி நன்மைகள் கிடைக்குங்க. இந்த ஜேஷ்ட அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா சந்திரன் ரிஷபராசியில் உச்சத்தில் இருப்பாருங்க. சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகங்களுமே ரிஷப ராசியில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதாவது கிரகங்களின் ராஜா ராணி மற்றும் இளவரசர் மூன்று பேருமே ஒரே ராசியில் இந்த ஜேஷ்ட அமாவாசை நாளில் இருப்பாங்களாம். இது திருமண வாழ்க்கைக்கு மிகவும் உகந்ததாக இருக்குங்க. சூரியன் மற்றும் புதன் இணைவதால் புதாத்திய யோகம் உண்டாகுங்க. அதே போல சந்திரன் சுக்கிரனுடன் மீனத்தில் உச்சத்தில் இருப்பாருங்க. குரு சந்திரனின் இருந்து இரண்டாம் வீட்டில் இருப்பதால சுனப யோகம் உண்டாகுங்க. சனி ஜெயந்தி நாளில் சனி கிரகம் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு குருவின் ராசியான மீனத்தில் இருப்பது ஒரு சிறப்பம்சமாகவும் சொல்லலாங்க. எனவே இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இப்போ அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தானம் தர்ப்பணம் கொடுப்பது அளவற்ற பலன்களை கொடுக்குங்க. அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான விரத நாளாகவும் சொல்லலாங்க. அமாவாசை திதி என்பது முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசையை பெற வேண்டுங்க. இதனால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் உள்ளிட்டவற்றிலிருந்து விடுபட முடியுங்க. அமாவாசை நாளில் எந்த ஒரு சுப காரியமும் சுப நிகழ்ச்சியும் நடைபெறுவது இல்லைங்க. இது முன்னோர்கள் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கு உரிய நாளாகவும் இந்த நாள் சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த நாளில் சுப காரியங்களை தவிர்ப்பது சிலரது பழக்கமாகவும் இருக்குதுங்க. அமாவாசை நாளில் தான் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வருவாங்களாம். அன்றைய நாளில் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் தங்களுடைய தலைமுறைகளை சூட்சுமமான முறையில் நம்முடைய பித்ருக்கள் கண்காணிப்பாங்களாம். அவர்களது வாரிசுகளான நாம் தொடங்கக்கூடிய காரியங்களை கரிசனத்தோடு பார்ப்பாங்களாம், ஆசீர்வாதமும் செய்வாங்களாம். எனவே பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்வது அமாவாசை நாளில் புதிய காரியங்களை தொடங்கினால் நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. அன்று நல்ல காரியங்களை செய்வதனால் தீங்கு ஏற்படாதுங்க. முன்னோர்கள் பூமிக்கு வரும் நாள் என்பதால் அது நல்ல நாளாகவே சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாளில் அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க தை, ஆடி, புரட்டாசி, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் அன்னதானம் கொடுப்பது அளவற்ற பலன்களை கொடுக்குங்க. அதே போல் அனைத்து உயிர்களுக்கும் அன்னதானம் கொடுப்பவள் அன்னபூரணின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஆவிகளுக்கு அன்னதானம் கொடுப்பவள் சுவாதா தேவின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆவிகளை நினைத்து கொடுக்கக்கூடிய அன்னதானத்தை மற்றும் யாகத்தில் போடப்படும் அவூதிகளை சுவாதா தேவி தான் சம்பந்தப்பட்ட ஆவிகளிடம் சேர்ப்பாங்களாம். அமாவாசை நாளில் ஏழை குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு முன்னோர்களை நினைத்து அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதை தவிர மற்ற தானங்கள் கூட தரலாங்க. அது அவர்களது வசதியை பொறுத்துங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்னதானம் கஞ்சியாகவோ சாதமாகவோ இட்லியாகவோ கூட இருக்கலாங்க. ஆனால் எள்ளு சட்னி அல்லது எள்ளுருண்டை கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. எதுவும் செய்ய முடியாத இருக்கிறவங்க ஒரு பசுமாட்டிற்கு ஒன்பது வாழைப்பழங்களை அமாவாசை நாளில் தானமாக கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைவதற்கு ஒவ்வொருவரும் இதை செய்வது ரொம்பவே முக்கியங்க. அதே போல் அமாவாசை நாளில் வீடு வாசல் இல்லாத ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் செய்யலாங்க. ஒவ்வொரு அமாவாசை நாளும் உங்களால் முடிந்த அளவுக்கு உணவை அன்னதானமாக கொடுக்கலாங்க. அது முடியாதவங்க பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர உயிரினங்களுக்கு கூட அன்னதானம் கொடுக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. இப்படி கொடுப்பதன் மூலமாக அளவற்ற பலன்கள் கிடைக்குங்க. நம்முடைய முன்னோர்கள் ஆத்மாவும் சாந்தி அடையுங்க. அமாவாசை நாளில் பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல செய்வது ரொம்பவே நல்லதுங்க. முடியாதவங்க தங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கக்கூடிய இடத்தில் கூட செய்யலாங்க, வீட்டில் கூட செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் தலையில் எண்ணெய் தடவ கூடாதுங்க. புண்ணிய ஸ்தலங்களில் கடல்களில் நீராடலாங்க அல்லது நதியில் கூட நீராடலாங்க. அமாவாசை நாளில் காலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பே கடலிலிருந்து எடுக்கப்பட்டு வந்த நீரை வீட்டிற்கு தெளித்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் மற்றும் எதிர்மறையான ஆற்றல்கள் வெளியேறி விடுங்க. அமாவாசை நாளில் உற்றார் உறவினர்கள் இல்லாத ஆவிகள் பார்த்திங்கன்னா மரம், செடி, கொடிகளில் அமாவாசை நாளில் மட்டும் தங்கி விடுமாங்க. அன்றைய நாளில் சாரத்தை சாப்பிடுமாங்க. அதனால தான் அமாவாசை நாளில் மட்டும் மரம், செடி, கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாதுங்க மற்றும் பறிக்கவும் கூடாதுங்க. அமாவாசை நாளில் உலகத்தை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுமாங்க. அமாவாசை நாளில் பிறக்கக்கூடிய குழந்தைகளோட மூளை பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் அதீத வேலை செய்யும்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் விபத்துக்கள் கூடுதலான ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு ரஷ்ய விஞ்ஞானிகளால் சொல்லப்படுதுங்க.
அதே போல் ஜோதிட ரீதியாக அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா நிறைவான நாளுன்னு சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாளில் தான் அநேகமானவர் பார்த்திங்கன்னா மோதிரம் செஞ்சு போடுவாங்களாம். சூரிய கலையும் சந்திர கலையும் சேர்வதால் சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கண் அன்றைய நாளில் பலப்படுதுங்க. அமாவாசை நாளில் ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை அடையுதுங்க. அநேக குரு பூஜைகள் மற்றும் அதிஷ்டான பூஜைகள் அமாவாசை நாளில் தாங்க நடத்தப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.